Welcome to Krishna Academy. So finally நாளைக்கு குரூப் 4 எக்ஸாம் வந்துருச்சு. நியூ சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் நாளைக்கு நம்ம எழுத போகிறது தான் ஃபர்ஸ்ட் குரூப் 4 எக்ஸாம் இல்லையா? எல்லாரும் நல்லா ரிவிஷன் பண்ணி முடிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன படிக்க போறோம் அப்படின்னா கலைச்சொற்கள் தான். அதுதான் நம்ம தமிழ் புக், சயின்ஸ் புக்குன்னு ஒன்று விடாமல் எல்லாத்தையும் படிச்சிட்டோமே. இப்போ என்ன கலைச்சொற்கள் படிக்க போறோம்னு கேட்டிங்கன்னா, தமிழ் வளர்ச்சித்துறை இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து ஒரு ஒரு நாளும் கலைச்சொற்களை வெளியிட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஸோ மொத்தமாக கலெக்ஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம வீடியோவா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு நம்ம அதை ஒரே வீடியோவா பார்த்துடலாம். பாருங்க, அவங்க ரிலீஸ் பண்ண மெட்டீரியல் டேரெக்டாகவே கொண்டு வந்திருக்கேன். ஓகேவா? அண்ட் அது போக நம்ம அகாடமியில் இருக்கிற தமிழ் புக் கலைச்சொற்கள், சயின்ஸு, ஜாகிரபின்னு எந்த டாபிக் வேணால் நீங்கள் கலைச்சொற்கள் வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. பாருங்க, 13/6/2025 கலைச்சொற்கள் ரிலீஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. நேற்று டேட்டு வரையும் நான் என்ன பண்ணிட்டேன், எல்லா மெட்டீரியலையும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். ஓகேவா? ஸோ படிச்சிடலாம். நீங்கள் எவ்வளோதான் அதிகமான கலைச்சொற்கள் படிச்சிருந்தாலும் இந்த கவர்மெண்ட் கொடுக்குற வேர்ட்ஸை படிச்சுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா 15 கொஸ்டின்ஸ் வரப்போகுது இல்லையா? இதுல இருந்து வார்த்தைகள் வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஓகேவா? ஸோ ஃபுல் வீடியோவும் கண்டிப்பா பாருங்க. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு நான் டெலிகிராம்ல ஷேர் பண்றேன். டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணாம இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வால்நட் அக்கரூட்டு, ஹெர்பஸ் அக்கி, இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், செஸ்பானியா அகத்தி, ஆஞ்சலி ட்ரீ அகில், பிரிண்டிங் அச்சடித்தல், கம்போசிங் ஸ்டிக் அச்சுக்கோப்பான், கேலி அச்சுத்தட்டு, லினோடைப் வரி அச்சு, கம்ப்யூட்டரைஸ்டு டைப் செட்டிங் கணிப்பொறி அச்சுக்கோத்தல். ஸோ சில வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலான வேர்டாக தான் இருக்கும். ஆனால் சில வேர்ட்ஸ்லாம் ரொம்பவே டிஃப்ரெண்டாக இருக்குது. அண்ட் அதுக்கு இவங்க கொடுத்துருக்கிற தமிழாக்கமும் புதுசாக இருக்குது. ஓகேவா? ஆப்ஷன்ல இதில் கொடுத்த தமிழாக்கத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ ஃபுல்லாகவே படிச்சிருங்க. ஒன்றுக்கு 2-3 தடவை ரீட் பண்ணிட்டு போயிருங்க இந்த பிடிஎஃப். ஓகே, அடுத்து பார்க்கலாம். எலக்ட்ரானிக் மின்ம எழுத்தாக்கம், அப்ஹிட்ஸ் அசூனி. ஸோ அந்த அசூனிங்கிறது வந்து செடிகளில் வரக்கூடிய பூச்சி. ஓகேவா? பிளான்ட் லைஸ் செடி பேன்கள், லீச் அட்டை, டான்சில் அடி நாச்சதை. நாக்கு கடியில வந்து சதை வளரும் இல்லையா? சில பேர்லாம் டான்சில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம்னு சொல்லுவாங்க. அந்த சதையை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் டான்சில். ஸ்ட்ராட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம், இன்குபேட்டர் அடை காக்கும் பெட்டி, மீஸ்லஸ் அம்மை, வேக்சினேஷன் அம்மை குத்தல், ஃபேட்டி ஆசிட்ஸ் கொழுப்பு அமிலம், வேக்ஸ் அரக்கு, ஆர்னமெண்டல் ஃபிஷஸ் அலங்கார மீன்கள், சிஃபான் வடிகுழாய், அக்குபஞ்சர் அலகு குத்தல், ஆண்ட் ஈட்டர் அலங்கு, எறும்பு திணின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அலங்கு. தெர்மல் கரண்ட் அனல் மின்சாரம், ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அனிச்சை செயல், ஆக்சிடேஷன் ஆக்சிகரணம், ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆகாய கப்பல், வேப்பரைசேஷன் ஆவியாதல். அடுத்து டீப் சீ அனிமல்ஸ் ஆழ்கடல் விலங்குகள். அலர்ஜி ஒவ்வாமை. ஒயிட் மெட்டல் வெண் உலோகம். பைனாகுலர் டெலஸ்கோப் இணை பார்வை தொலைநோக்கி. மெக்கானிக்ஸ் இயக்கவியல். ஃபீல்டு தியரி புலக்கோட்பாடு. சர்க்குலேட்டரி சிஸ்டம் இரத்த மண்டலம். வெயின்ஸ் இரத்த குழாய் சிரைகள். ஆர்டரிஸ் இரத்த குழாய் தமனிகள். கேபிலரிஸ் இரத்த குழாய் தந்துகிகள். அடுத்து லேண்டர் கோள் இறங்கு கலம். லேண்ட் ரோவர் நில உழவி. பக் ஸ்கிராப்பர் மண்வாரி. பிரிண்டிங் ரெகுலேட்டர் அச்சு சீரியக்கி. குரோனிக் இன்ஃப்ளேஷன் நீடிப்பு பணவீக்கம். கவுண்டர்வெயிலிங் டியூட்டி எதிர்வு தீர்வை. மார்சிலி குவாட்ரிஃபோலியா நீர் ஆவாரை அல்லது அரைக்கீரை. ஆக்சிஸ்டெல்மா எஸ்குலென்டம் ஊசிப்பாலை. அல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் ஏழிலை பாலை. இது ஒரு வகையான மரம். ஓகேவா? கிளிஸ்டாந்தஸ் காலினஸ் ஒடுக்கன். ஸோ இது எல்லாமே செடி அண்டு மரங்கள் தான். ஓகே, அதாவது 7ல இருந்து 10 வரைய எல்லாமே செடியும் மரத்தோட பேரும் தான். அடுத்து கிரைண்டர் மின் குழலி, மிக்சி மின் சுழலி. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வேர்ட்ஸை வந்து இதுவரையும் படிச்சது இல்லை இல்லையா? தமிழாக்கம் புதுசா கொடுத்துருக்காங்க கிரைண்டர் மிக்சிக்கெலாம். கோல்டு ஸ்டோரேஜ் பதன காப்பறை. கோல்டு ரூம் பதன கிடங்கு. ரெஃப்ரிஜரேஷன் குளிர்பதனம். ஃபொனட்டிக்ஸ் ஒலிப்பியல். ஃபோனாலஜி ஒலியனியல். மார்ஃபாலஜி உருபனியல். சின்டாக்ஸ் தொடரியல். சிமான்டிக்ஸ் பொருள் கோண்மையியல். டிஸ்க்ளைமர் பொறுப்பு துறப்பு. அப்டேட்டட் இற்றைப்படுத்தப்பட்டது. காப்பிரைட் பதிப்புரிமை. பேட்டன்ட் காப்புரிமை. இமிகிரேஷன் குடிவரவு. எமிக்ரேஷன் குடி அகழ்வு. பர்சனாலிட்டி ஆளுமை. கவர்னன்ஸ் ஆளுகை. அகாமடேஷன் உறைவிடம். பேஸ்லெஸ் அடிப்படையற்றது. ஏரியல் காற்றில் உலவுகின்ற. அசாசினேஷன் அரசியல் கொலை. கேஸ்டிகேட் குற்றம் கடிதல். டிஸ்ஹார்டன் மனமுடைதல். டிஸ்லொகேட் தாறுமாறாக்குதல். எக்ஸ்போஷர் ஊரறியச் செய்தல். ஈவென்ட்ஃபுல் நிகழ்வுகள் நிறைந்தது. ஜெனரஸ் பெருந்தகைமை. நார்லெட் திருகு. ஹரி விரைவு.
இம்பார்ஷியல் நடுவுநிலை. இன்டிஸ்டிங்ஷபிள் பாகுபடுத்த ஒண்ணாதது. லாஃபபிள் நகைக்கத்தக்கது. லேப்ஸ் செய்யாமை. மானுமெண்டல் நினைவு கூறத்தக்கது. மல்டிடியூடினஸ் எண்ணிறந்தது. பெட்டன்ட் கல்வி செருக்கு. பெரூசல் கூர்ந்தாய்தல். ரேடியன்ஸ் ஒளிருதல். ரிலையன்ஸ் நம்பகத்தன்மை. சாங்டிமோனியஸ் போலி புனிதத்தன்மை. சீமி இனிமையற்றது. யூஸ்லெஸ் பயனற்றது. கிரீன் ஐடு பொறாமை உணர்வு. லாஃபிங் ஸ்டாக் எள்ளி நகையாடத்தக்கது. ஸ்டோனி ஹார்ட் கல் மனம். டங் டைட் பேச்சற்ற நிலை. சீ சேஞ்ச் கடலளவு மாற்றம். டவரிங் பேஷன் மலையென பெருகும் ஆவல். யூமேன்ஸ் சர்வீஸ் பலன் நாடாத பெரும்பணி. லாங் ஹேர்டு நீள்முடி கொண்டவன். லவ் அஃபேர் காதல் விவகாரம். அஃபார்சம் முதுமொழி. அல்யூஷன் மறைமுகமாக குறிப்பிடுதல். ஆலிட்ரேஷன் மோனை தொடை. அனஃபோரா அந்தாதி தொடை. அனஸ்ட்ரோஃபி சொல்வரிசைகளை தலைகீழாக மாற்றி கூறல். அலிகொரி உருவகக் கதை. ஆம்பிஃபோலோஜியா ரெட்டுற மொழிதல். அனகோஎனோசிஸ் முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி. அலிகோரி உருவகக் கதை, ஆம்பிஃபொலோஜியா ரெட்டுற மொழிதல், அனகோஎனோசிஸ் முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. ஓகே. பம்பாஸ்ட் ஆரவார மொழி. செஷூரா கவிதையின் இயற்கையான ஒலி நிறுத்தம். எபிதெட் அடைமொழி. ஈக்யூவகேஷன் ஒரு சொல் பன்மொழி. ஹைப்பர்போல் உயர்வு நவிற்சி. ஐரணி முரண் தொடை. லிட்டோட்டஸ் குறைவு நவிற்சி. மெட்டானிமி பொருள் ஆகுபெயர். மெட்டாஃபர் உருவகம். மேலாப்ரோபிசம் நகைப்புண்டாக்கும் சொல் குளறுபடி. நியாலஜிசம் புதிய சொல் அல்லது சொற்றொடர் ஆக்கம். ஆக்சிமோரான் சொல் முரணணி. பாரடாக்ஸ் முரண்பாடு போல தோன்றும் மெய்யுரை. பாரலலிசம் இரு சொல் இயைபணி. பாராந்திசிஸ் தலைமை பொருள் குன்றாத நயச்செருகல். பெட்டன்ட்ரி கல்வி செருக்கு. ப்ரொலப்சிஸ் மறுப்பை எதிர்நோக்கி உரிய பதிலினை முன்கூட்டியே உரைத்தல்.
பெர்சானிஃபிகேஷன் உயர்திணை பண்புகளை அஃறிணைக்கு ஏற்றிச் சொல்லுதல். பன் சிலேடை நயம். ரிப்பார்ட்டி அறிவு கூர்மையுடன் பதிலிறுத்தல். ரெப்படிஷன் கூறியது கூறல். சர்க்காசம் வஞ்ச புகழ்ச்சி. சொலிலோக்யூ தனிமொழி. சிமிலி உவமை. கோல்டு ஸ்டோரேஜ் பதன காப்பறை. கோல்டு ரூம் பதன கிடங்கு. ரெஃப்ரிஜரேஷன் குளிர்பதனம். மெடிக்கல் மருத்துவம். இன்ஜினியரிங் பொறியியல். வெட்டினரி மெடிசின் கால்நடை மருத்துவம். லா சட்டம். அக்ரிகல்ச்சர் வேளாண்மை. பிசிக்ஸ் இயற்பியல். கெமிஸ்ட்ரி வேதியியல். பாட்னி தாவரவியல். சுவாலஜி விலங்கியல். மேத்தமெட்டிக்ஸ் கணிதம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளியியல். எக்கனாமிக்ஸ் பொருளாதாரம். காமர்ஸ் வணிகவியல். ஹிஸ்டரி வரலாறு. ஜாகிரபி புவியியல். பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் அறிவியல். பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பொதுத்துறை ஆட்சியியல். ஃபாரஸ்ட்ரி காட்டியல். அஸ்ட்ரானமி வானியல். ஃபைன் ஆர்ட்ஸ் கவின் கலைகள். Plug and play manufacturing facilities செருகி உபயோகி தயாரிப்பு வசதிகள். OEM அப்படின்னா ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர் அசல் துணை கருவி உற்பத்தியாளர். சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேனுஃபேக்சரர் மின்விசை சேமிப்பு உள்கட்டமைப்பு உற்பத்தியாளர். இன்டர்னல் கம்பஸ்ஷன் இன்ஜின் உள் எரிப்பு எந்திரம். டிமாண்ட் சைடு இன்சென்டிவ்ஸ் தேவை தரப்பு ஊக்கத்தொகை. கிரம்பிள் ஜோன் விபத்து தடுப்பு பகுதி. புரோட்டோடைப்பிங் முன் மாதிரி. EFA துணை கருவிகள் நிதி உடன்பாடு. EFA அப்படின்னா எக்யூப்மெண்ட் ஃபினான்ஸ் அக்ரிமெண்ட். ஓகே, அடுத்து ஜீரோ கனெக்ஷன் காஸ்ட் கட்டணமில்லா இணைப்பு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் கணினியியல். பிளக்இன் ஹைபிரிட் வெஹிக்கிள்ஸ் மின்னூட்டத்தக்க கலப்பின வாகனங்கள். கமர்ஷியல் ஃபிளீட்ஸ் வணிக வண்டி தொகுதி. ஃபோனாலஜி ஒலியனியல். சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள் எரிப்பு எந்திரம். மார்பாலஜி உருபனியல். சின்டாக்ஸ் தொடரியல். செமான்டிக்ஸ் பொருள் கோண்மையியல். பிரக்மாட்டிக்ஸ் உரை கோண்மையியல். ப்ராப்பர் நவுன் சிறப்பு பெயர். ப்ரொனவுன் பதிலிடு பெயர். இன்ட்ரோகேட்டிவ் ப்ரொனவுன் வினா பதிலிடு பெயர். ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன் தற்சுட்டு பெயர். பார்ட்டிசிபிள் நவுன் வினையாலணையும் பெயர். அப்பலேட்டிவ் பார்ட்டிசிபிள் நவுன் குறிப்பு வினையாலணையும் பெயர். ஜெரண்டியல் நவுன் தொழில் பெயர். கார்டினல் நவுன் எண்ணளவை பெயர். ஆர்டினல்ஸ் எண்ணுமுறை. ஃபைனைட் வெர்ப் வினைமுற்று. அப்பலேட்டிவ் வெர்ப் ஃபைனைட் குறிப்பு வினைமுற்று. வெர்ப் பேஸ் வினையடி.
ஆப்டேட்டிவ் வெர்ப் வியங்கோள் வினை. ஆக்ஸ் வெர்ப் துணை வினை. அட்வெர்பியல் பார்ட்டிசிபிள் வினை எச்சம். ஆப்லேட்டிவ் அட்வர்பியல் பர்போபிள் குறிப்பு வினையெச்சம். இன்ஃபைனைட்டிவ் பார்ட்டிசிபிள் செய்வினை எச்சம். அட்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் எண்ணளவை பெயர். ஆப்லேட்டிவ் அட்ஜெக்டிவியல் பார்ட்டிசிபிள் குறிப்பு பெயரெச்சம். அட்ஜெக்டிவல் பார்ட்டிசிபிள் வெர்ப் பேஸ் பெயரெச்ச வினையடி. ஃபைனைட் பார்ட்டிசிபிள் முற்றெச்சம். அட்ஜெக்டிவ் பெயரடை. அடுத்து அட்வர்ப் வினையடை. குவான்டிஃபயர்ஸ் அளவடை. இன்டென்சிஃபயர் வல்லடை. டிட்டர்மினர் அடை. கிளிட்டிக் ஒட்டு. கம்பாரிசன் வேர்ட் உவம உருபு. கேஸ் மார்க்கர் வேற்றுமை உருபு. போஸ்ட் பொசிஷனல் வேர்ட் பின்னுருபு. எக்ஸ்பிளீட்டிவ் அசை. இன்டர்ஜெக்ஷன் வியப்பு இடைச்சொல். அடுத்து கன்ஜங்ஷன் இணைப்பு சொல். அட்ஜெக்டிவல் பார்ட்டிசிபிள் நெகட்டிவ் எதிர்மறை பெயரெச்சம். டாட் முற்றுப்புள்ளி. அனீமியா இரத்த சோகை. விங்டு ஒயிட் ஆண்ட் ஈசல். லிவர் ஈரல். அனாட்டமி உடலமைப்பு. டைஜஸ்டிவ் ட்ராக்ட் உணவு பாதை. மேக்னிஃபையிங் கிளாஸ் உருப்பெருக்கும் கண்ணாடி. ஃபர்னஸ் உலைகள். அலாய்ஸ் உலோக கலவைகள். ஃப்ரீசிங் உறைதல். ஃப்ராஸ்ட் உறைபனி. ஸ்ப்ரிங் ஊற்று. ஓல்டு ஃபெய்த்ஃபுல் பழைய நம்பிக்கை. ஃப்ரிக்ஷன் உராய்வு. எக்கோ எதிரொலி. ரோபாட் எந்திரன். மீட்டியோரைட் எரிகற்கள். வல்கனோ எரிமலை. ஸ்கெலிட்டல் சிஸ்டம் எலும்பு மண்டலம். மிசைல் ஏவுகணை. போட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை. லைட் இயர் ஒளியாண்டு. நான் லூமினஸ் பிளானட் ஒளிரா கோளங்கள். அல்கே கடற்பாசி. கால்குலேட்டர் கணக்கு பொறி. ரிக்கெட்ஸ் கணை நோய். ரேடியோ ஆக்டிவிட்டி கதிரியக்கம். சல்ஃபர் கந்தகம். ஹைபிரிட் கலப்பினம். எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம் கழிவு மண்டலம். இன்டெஸ்டைன் குடல். லெட் காரியம். கேட்டில் கால்நடைகள். ஏர் பம்ப் காற்றழுத்தி பம்பு. விண்மில் காற்றாலை. ஏர் கண்டிஷனிங் காற்று பதனாக்கி. மிரேஜ் கானல் நீர். அப்பெண்டிசிட்டிஸ் குடல்வால் அலர்ஜி. கிளாட்டிஸ் குரல்வளை. ஹூக்வாம் கொக்கி புழு. டியூபர்குலோசிஸ் என்புருக்கி. கார்போரண்டம் சாணைக்கல். கிளான்ஸ் சுரப்பிகள். சோலார் சிஸ்டம் சூரிய மண்டலம். சைக்ளோன் சூறாவளி. காப்பர் செம்பு. கம்யூனிகேஷன் செய்தி தொடர்பு. அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் முன்கூட்டியே பாராட்டுகள்.
லிக்னைட் பழுப்பு நிலக்கரி. ஃபியூம் புகை. போலன் மகரந்தம். குளோரோஃபார்ம் மயக்க மருந்து. ஃப்ளோட்டிங் ஆர்கானிசம் மிதவை உயிரினங்கள். ஜெனரேட்டர் மின்னாக்கிகள். இன்வெர்டிபிரேட்ஸ் முதுகெலும்பில்லா உயிரினங்கள். வெர்டிபிரேட்ஸ் முதுகெலும்புள்ள உயிரினங்கள். ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் மூச்சு மண்டலம். வேக்யூம் ஃபிளாஸ்க் வெற்றிட குடுவை. ஹார்மோன்ஸ் இயக்கு நீர். மினரல் வாட்டர் நன்னீர். பிக் பாக்கெட் வழி திருட்டு. ஹெலிகாப்டர் உலங்கூரதி. ஹாட் பிளேட் மின் அடுக்கல். ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் நச்சு முறி. மால்வேர் நச்சு மென்னிரல். வேக்யூம் கிளீனர் மின் துப்புரவி. எல்சிடி டிவி படிக நீர்ம தொலைக்காட்சி. செலைன் இன்ஃபியூஷன் உவர் நீரேற்றம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று டேட் வரைய ஃபுல் அண்ட் ஃபுல் கலைச்சொற்கள் படிச்சாச்சு. ஓகேவா? இன்னைக்கு அவங்க அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு டெலிகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ டெலிகிராம் குரூப் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த எல்லா வேர்ட்ஸும் கண்டிப்பாக நீங்கள் படிச்சுட்டு தான் போகணும். இதுல இருந்து கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.